Hey, welcome you all. So TNSTC driver cum conductor ரெக்ரூட்மெண்ட்கான போக்குவரத்து சார்ந்த ஒரு சில முக்கியமான கேள்விகள் வந்து பார்க்கலாம். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான கேள்விகள், ஒரு 50 கேள்விகள் இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஓட்டுநர் பயிற்சி பள்ளிக்கு வழங்கப்படும் அனுமதி எத்தனை வருடங்களுக்கு செல்லத்தக்கது? ஓட்டுநர் பயிற்சி பள்ளிகளுக்கு வழங்கப்படும் அனுமதி 5 வருடங்களுக்கு செல்லத்தக்கது. போக்குவரத்து வாகன ஓட்டுநர் உரிமம் எத்தனை வருடங்களுக்கு ஒரு முறை புதுப்பிக்கப்படுகிறது? போக்குவரத்து வாகன ஓட்டுநர் உரிமம் எத்தனை வருடங்களுக்கு ஒரு முறை புதுப்பிக்கப்படுகிறது? 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. புதிய போக்குவரத்து வாகனத்திற்கு வழங்கப்படும் தகுதிச் சான்று எத்தனை வருடங்களுக்கு செல்லும்? புதிய போக்குவரத்து வாகனத்திற்கு வழங்கப்படும் தகுதிச் சான்று 2 வருடங்களுக்கு செல்லும். வாகனத்தின் தற்காலிக பதிவு காலம் எவ்வளவு நாட்கள்? வாகனத்தின் தற்காலிக பதிவு காலம் 30 நாட்களாகும். வாகன உரிமையாளர் வாகனத்தை வாங்கி ஒரே மாநிலத்திற்குள் எத்தனை நாட்கள் உரிமை மாற்றம் கோரி விண்ணப்பிக்க வேண்டும்? வாகன உரிமையாளர் வாகனத்தை வாங்கி ஒரே மாநிலத்திற்குள் 14 நாட்களில் உரிமை மாற்றம் கோரி விண்ணப்பிக்க வேண்டும். வாகனத்தை உரிய காலத்திற்குள் உரிமை மாற்றம் செய்ய செலுத்த வேண்டிய கட்டணம்? வாகனத்தை உரிய காலத்திற்குள் உரிமை மாற்றம் செய்ய செலுத்த வேண்டிய கட்டணம் பதிவு கட்டணத்தில் பாதியாகும். மத்திய மோட்டார் வாகன எந்த விதியின் கீழ் ஓட்டுநர் உரிமம் குறித்த கட்டணங்கள் வசூலிக்கப்படுகிறது? மத்திய மோட்டார் வாகன விதி 32இன் கீழ் ஓட்டுநர் உரிமம் குறித்த கட்டணங்கள் வசூலிக்கப்படுகிறது. மோட்டார் வாகனங்களுக்கு மோட்டார் வாகன எந்த சட்டப்பிரிவின் கீழ் தடையின்மை சான்று எந்த படிவம் வழங்கப்படுகிறது? மோட்டார் வாகனங்களுக்கு மோட்டார் வாகன சட்டப்பிரிவு 48இன் கீழ் தடையின்மை சான்று படிவம் 28இல் வழங்கப்படுகிறது. அகில இந்திய தேசிய சரக்கு வாகனங்களுக்கு அங்கீகார அட்டை பெறுவதற்கான விண்ணப்ப படிவம்? அகில இந்திய தேசிய அனுமதி சரக்கு வாகனங்களுக்கு அங்கீகார அட்டை பெறுவதற்கான விண்ணப்ப படிவம் 46. பல இருசு மல்டி ஆக்சில் வாகனங்களுக்கு எந்த ஒரு நிலையிலும் எத்தனை ஆண்டுகளுக்கு மேல் தேசிய அனுமதி வழங்க இயலாது? பல இருசு மல்டி ஆக்சில் வாகனங்களுக்கு எந்த ஒரு நிலையிலும் 15 ஆண்டுகளுக்கு மேல் தேசிய அனுமதி வழங்க இயலாது. மோட்டார் வாகனங்களில் டபுள் டெக்கர் வாகனங்கள் நீங்கலாக மொத்த உயரம் எத்தனை மீட்டருக்கு மிகாமல் இருக்க வேண்டும்? மோட்டார் வாகனங்களின் டபுள் டெக்கர் வாகனங்கள் நீங்கலாக மொத்த உயரம் 3.8 மீட்டருக்கு மிகாமல் இருக்க வேண்டும். மோட்டார் வாகனத்தில் சைகை காட்டும் கருவியின் நிறம் ஒளிரும் நிறம்? மோட்டார் வாகனத்தில் சைகை காட்டும் கருவியின் நிறம் ஒளிரும் மஞ்சள். சிஎன்ஜி என்பதன் விரிவாக்கம்? சிஎன்ஜி என்பதன் விரிவாக்கம் அழுத்தப்பட்ட இயற்கை எரிவாயு, கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ்.
ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான வயது தகுதி இல்லாத சிறுவர்கள் வாகனத்தை ஓட்டிச் செல்லும் போது விபத்து ஏற்பட்டால் லைசன்ஸ் இல்லாததை காரணம் காட்டி இன்சூரன்ஸ் நிறுவனம் நஷ்டஈடு கொடுக்காமல் தவிர்ப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என தீர்ப்பளித்தது யார்? ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான வயது தகுதி இல்லாத சிறுவர்கள் வாகனத்தை ஓட்டிச் செல்லும் போது விபத்து ஏற்பட்டால் லைசன்ஸ் இல்லாததை காரணம் காட்டி இன்சூரன்ஸ் நிறுவனம் நஷ்டஈடு கொடுக்காமல் தவிர்ப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இராணுவத்துறையில் பயன்படுத்தப்படும் மோட்டார் வாகனத்தின் நிறம். இராணுவத்துறையில் பயன்படுத்தப்படும் மோட்டார் வாகனத்தின் நிறம் ஆலிவ் பச்சை. ரெண்ட் ஏ கேப் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு. ரெண்ட் ஏ கேப் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு 1/7/1989. அகில இந்திய சுற்றுலா போக்குவரத்து உரிமையாளர்களுக்கான விதிகள் துவங்கப்பட்ட வருடம். அகில இந்திய சுற்றுலா போக்குவரத்து உரிமையாளர்களுக்கான விதிகள் துவங்கப்பட்ட வருடம் 1993. அகில இந்திய சுற்றுலா வாகனத்தின் சீருந்து அல்லாத வயது வரம்பு. அகில இந்திய சுற்றுலா வாகனங்களின் சீருந்து அல்லாத வயது வரம்பு 8 வருடங்கள். ஸோ இப்போ அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன அப்டேட். ஸோ நம்மளுடைய சேனலில் இருந்து TNSTC driver cum conductor ரெக்ரூட்மெண்ட்க்கு தேவையான full study materials, model questions, previous year questions எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல்ஸுமே இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஒன்லைன் கொஸ்டின்ஸாகவும் இருக்கும், தியரி கொஸ்டின்ஸாகவும் எல்லாமே வந்து வித் சாய்ஸோடையுமே கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸில் கவர் பண்ணியிருப்போம். A to Z ஒரு ஒரு டாப்பிக்குமே தனித்தனியாக நம்ம வந்து மெட்டீரியல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஜென்ரல் தமிழ் இருக்குன்னா ஜென்ரல் தமிழில் ஒரு ஒரு டாப்பிக்குமே நம்ம தனித்தனியான PDF வந்து மெட்டீரியல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்போம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு A to Z நம்ம கொடுக்கறது மட்டும் படித்தாலே போதும். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறது இப்போ ஆஃபர் ப்ரைஸாக வெறும் 400க்கு மட்டும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே PDF ஃபார்மெட்டில் உங்களுக்கு Whatsappல் தான் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த Whatsapp நம்பருக்கு ஹை TNSTCன்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். பேமெண்ட் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு Whatsapp பண்ணுறேன். ஸோ அதில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா மெட்டீரியல்ஸுமே Whatsappலேயே அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் அதை பிரிண்ட் எடுக்கிறது அப்படின்னாலும் நீங்கள் பிரிண்ட் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். அகில இந்திய சுற்றுலா அனுமதி வாகனங்களுக்கு அங்கீகாரச் சான்று பெற செலுத்த வேண்டிய கட்டணம். அகில இந்திய சுற்றுலா அனுமதி வாகனங்களுக்கு அங்கீகாரச் சான்று பெற செலுத்த வேண்டிய கட்டணம் 500 ரூபாய். 1994ஆம் ஆண்டிற்கு முன்பு வரை விபத்து நடைபெற்ற தேதியிலிருந்து 12 மாதங்களுக்குள் விபத்து நஷ்டஈடு தாக்கல் செய்ய வேண்டும். ஆனால் தற்போது விபத்து நடைபெற்ற தேதியிலிருந்து எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் நஷ்டஈடு கேட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யலாம்.
சொலாட்டியம் திட்டம் 1989 துவக்கப்பட்டதின் நோக்கம். சொலாட்டியம் திட்டம் 1989 துவக்கப்பட்டதின் நோக்கம் அடையாளம் தெரியாத நபர்களால் விபத்து ஏற்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குதல். அடையாளம் தெரியாத நபர்களால் விபத்து ஏற்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குதல். தேசிய அனுமதி சீட்டு பெற்ற கனரக சரக்கு வாகனத்தில் எத்தனை ஓட்டுநர்கள் இருக்க வேண்டும்? தேசிய அனுமதி சீட்டு பெற்ற கனரக சரக்கு வாகனத்தில் எத்தனை ஓட்டுநர்கள் இருக்க வேண்டும்? 2 ஓட்டுநர்கள் இருக்க வேண்டும். சரக்கு வாகனத்தில் அனுமதி சீட்டு வழங்க வயது வரம்பு இல்லை. காப்பீடு செய்வதிலிருந்து விலக்கு பெற்ற அரசு உள்ளாட்சி அமைப்பு, அரசு போக்குவரத்து கழக வாகனங்கள் எந்த படிவம் அவசியம் வைத்திருக்க வேண்டும்? காப்பீடு செய்வதிலிருந்து விலக்கு பெற்ற அரசு உள்ளாட்சி அமைப்பு, அரசு போக்குவரத்து கழக வாகனங்கள் படிவம் 53 அவசியம் வைத்திருக்க வேண்டும். வழித்தட பேருந்துகளில் பேருந்து நிலைகளை அறிவிக்க மாற்றியமைக்க யாருக்கு அதிகாரம் உள்ளது? வழித்தட பேருந்துகளில் பேருந்து நிலைகளை அறிவிக்க மாற்றியமைக்க வட்டார போக்குவரத்து அதிகாரிகளுக்கு அதிகாரம் உள்ளது. பேருந்து நிலையங்கள் உள்ளாட்சி துறையினரால் பராமரிக்கப்படுகிறது. தேசிய அமைதி மற்றும் சுற்றுலா வாகனங்களுக்கு வழங்கப்படும் அங்கீகாரம். தேசிய அனுமதி மற்றும் சுற்றுலா வாகனங்களுக்கு வழங்கப்படும் அங்கீகாரம் படிவம் 47 1 வருடம் செல்லத்தக்கது. தமிழ்நாடு மோட்டார் வாகன விதிகள் எந்த விதியின் கீழ் வழங்கப்படும் வரியில்லா சான்று 30 நாட்களுக்கு செல்லுபடியாகும்? தமிழ்நாடு மோட்டார் வாகன எந்த விதியின் கீழ் வழங்கப்படும் வரி பாக்கி இல்லா சான்று 30 நாட்களுக்கு செல்லுபடியாகும்? தமிழ்நாடு மோட்டார் வாகன விதிகள் 204A கீழ் வழங்கப்படும் வரி பாக்கி இல்லா சான்று 30 நாட்களுக்கு செல்லுபடியாகும். சரக்கு வாகனத்தில் அதன் உரிமையாளர் GCR பதிவேட்டினை எத்தனை வருடங்கள் பாதுகாப்பாக வைக்க வேண்டும்? சரக்கு வாகனத்தில் அதன் உரிமையாளர் GCR பதிவேட்டினை 2 வருடங்களுக்கு பாதுகாத்து வைக்க வேண்டும். போக்குவரத்து மற்றும் போக்குவரத்து அல்லாத வாகனங்களுக்கு பசுமை வரி வசூலிப்பது குறித்து எந்த பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது? போக்குவரத்து மற்றும் போக்குவரத்து அல்லாத வாகனங்களுக்கு பசுமை வரி வசூலிப்பது குறித்து தமிழ்நாடு மோட்டார் வாகன சட்டம் 3A பிரிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மனுதாரர் ஓட்டுநர் உரிமம் தேர்வில் கலந்து கொண்டு தேரவில்லை எனில் அவர் எத்தனை நாட்களுக்கு பின் மறு தேர்விற்கு ஆஜராக வேண்டும்? மனுதாரர் ஓட்டுநர் உரிமம் தேர்வில் கலந்து கொண்டு தேரவில்லை எனில் அவர் 7 நாட்களுக்கு பின் மறு தேர்வுக்கு ஆஜராக வேண்டும். முக்கோண வடிவிலான அமைப்பின் உட்புறம் படம் வரைந்திருந்தால் அது எந்த சின்னத்தை குறிக்கும்? முக்கோண வடிவிலான அமைப்பின் உட்புறம் படம் வரைந்திருந்தால் அது போக்குவரத்து எச்சரிக்கை சின்னம். தகவல் வகையான போக்குவரத்து சின்னம் ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டிய திசை மற்றும் தூரத்தை தெரிவிக்கிறது. ஒரு சரிவான மலைப்பகுதியில் வாகனங்களில் மேல் நோக்கி ஏறும் வாகனங்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும்.
மோட்டார் சைக்கிள் இயக்கும்போது தலைக்கவசம் அணிய வேண்டும் என்பது மோட்டார் வாகன சட்டம் எந்த பிரிவில் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது? மோட்டார் சைக்கிள் இயக்கும்போது தலைக்கவசம் அணிய வேண்டும் என்பது மோட்டார் வாகன சட்டம் 1988 பிரிவு 129 படி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து வாகனங்களுக்கு சாலை வரியுடன் தொழிலாளர் நல நிதிக்காக எவ்வளவு வரி வசூலிக்கப்படுகிறது? போக்குவரத்து வாகனங்களுக்கு சாலை வரியுடன் 1% வரி தொழிலாளர் நல நிதிக்காக வசூலிக்கப்படுகிறது. ஒரு நபர் குடித்துவிட்டு வாகனத்தை ஓட்டிச் சென்று விபத்தில் இறந்தாலோ காயமடைந்தாலோ அவருக்கு நஷ்டேடு கொடுக்க தேவையில்லை என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. 1994ஆம் ஆண்டிற்கு முன்பு வரை விபத்து எந்த இடத்தில் ஏற்பட்டதோ அந்த இடம் எந்த நீதிமன்ற எல்லைக்குள் உள்ளதோ அந்த நீதிமன்றத்தில்தான் நஷ்டேட்டிற்கான மனுவை தாக்கல் செய்ய வேண்டும். 14/11/1994 14/11/1994 முதல் மனு தாக்கல் செய்பவர் தனது சொந்த ஊரில் அல்லது எதிர்த்தரப்பினரின் ஊரில் நஷ்டேட்டிற்கான மனுவை தாக்கல் செய்யலாம். 14/11/1994 முதல் மனு தாக்கல் செய்பவர் தனது சொந்த ஊரில் அல்லது எதிர்த்தரப்பினரின் ஊரில் நஷ்டேட்டிற்கான மனுவை தாக்கல் செய்யலாம். அரசு போக்குவரத்து கழக வாகனங்களுக்கு மோட்டார் வாகன சட்டம் எந்த பிரிவின் கீழ் அனுமதி வழங்கப்படுகிறது? அரசு போக்குவரத்து கழக வாகனங்களுக்கு மோட்டார் வாகன சட்ட பிரிவு 103 கீழ் அரசு அனுமதி வழங்கப்படுகிறது. சரக்கு வாகனங்களில் முழுவதுமாகவே அல்லது முன்பின் பகுதிகளிலோ நெடுஞ்சாலை மஞ்சள் நிறத்தில் வர்ணம் பூசப்பட்டிருக்கும். விபத்தில் காயம்பட்டவர் வழக்கு நடந்து கொண்டிருக்கும் காலகட்டத்தில் மரணமடைந்து விட்டால் அவருடைய குடும்பத்தாருக்கு முழு நஷ்டேடும் கிடைக்கும். ஆனால் விபத்தில் ஏற்பட்ட காயங்களால் தான் அவர் மரணமடைந்தார் என்பதற்கான மருத்துவ சான்றிதழை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். கனரக வாகனம் என்பது ஒரு வாகனத்தின் மொத்த எடை எவ்வளவுக்கு மேல் இருக்க வேண்டும்? கனரக வாகனம் என்பது ஒரு வாகனத்தின் மொத்த எடை 12,000 கிலோவிற்கு மேல் இருக்க வேண்டும். இலகு ரக வாகன பழகுனர் உரிமம் பெற மனுதாரர் எத்தனை வயது நிறைந்தவராக இருக்க வேண்டும்? இலகு ரக வாகன பழகுனர் உரிமம் பெற மனுதாரர் 18 வயது நிறைந்தவராக இருக்க வேண்டும். பழகுனர் உரிமம் எத்தனை மாதங்களுக்கு செல்லத்தக்கது? பழகுனர் உரிமம் 6 மாதங்களுக்கு செல்லத்தக்கது. விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நஷ்டேடு விரைவில் கிடைப்பதற்கு தற்போது எது உதவி செய்கிறது? விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நஷ்டேடு விரைவில் கிடைப்பதற்கு தற்போது லோக் அதாலத் உதவி செய்கிறது.
நஷ்டஈடு என்பது மோட்டார் வாகன விபத்தினால் மரணமடைந்த அல்லது காயமடைந்த கால்நடைகளுக்கும் வழங்கப்பட வேண்டும். இதற்கு எந்த சட்டத்தின் கீழ் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யலாம்? நஷ்டஈடு என்பது மோட்டார் வாகன விபத்தினால் மரணமடைந்த அல்லது காயமடைந்த கால்நடைகளுக்கும் வழங்கப்பட வேண்டும். இதற்கு மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யலாம். ஸோ இந்த வீடியோவில் போக்குவரத்து சார்ந்த ஒரு 50 கேள்விகள் வந்து பார்த்துருந்தோம். ஸோ இதே போல் அப்கமிங் நெக்ஸ்ட் வீடியோஸில் இது மாதிரியான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ இந்த கொஸ்டின்லாம் நீங்கள் பை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல இருந்து TNSTC driver cum conductor ரெக்ரூட்மெண்ட்க்கு தேவையான full study materials, model questions, previous year questions எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து நாங்கள் உங்களுக்கு 5000 10,000 அந்த ரேட்டுக்கெலாம் நாங்கள் வந்து கொடுக்க கிடையாது. வெறும் 400க்கு மட்டும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக full study materials, 5 model questions, previous year questions எல்லாமே சேர்த்து உங்களுக்கு PDF ஃபார்மெட்டில் வெறும் 400க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எங்ககிட்ட WhatsApp மூலியமாகவே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட்டாக PDF ஃபார்மெட்டில் உங்களுக்கு WhatsAppலேயே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த WhatsApp நம்பருக்கு ஹை TNSTCன்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து WhatsApp பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங் this video. Bye.